Hi friends, welcome to our channel Kalams Dream Achievers. நம்ம இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கான டெஸ்ட் 22 தான் பார்க்க போகிறோம். இந்த தேர்வு வந்து இந்த வீடியோ தேர்வாக நடைபெறும். நீங்கள் வந்து இந்த தேர்வு எப்படி எழுதணும்னா, சைடில் ஒரு நோட்டு வச்சுக்கோங்க. நான் கொஷின் சொல்லும்போது ஆன்சரை சைடில் நோட்டில் எழுதிக்கோங்க. நான் ஆன்சர் சொன்னோன்னே கரெக்டாக இருந்தால் டிக் பண்ணி 1 மார்க்கை கொடுத்துக்கோங்க. லாஸ்ட் வரைக்கும் இந்த மாதிரி தேர்வு எழுதிட்டு மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எழுதிங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணணும். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி தான் இந்த தேர்வை எழுதணும். நம்மளோட MHC அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளேலிஸ்ட் இருக்கும். அதில் எல்லா டெஸ்ட்டும் இருக்கும். அட்டன் பண்ணி பாருங்கள். வாங்க பார்க்கலாம். இது பொதுத்தமிழ் தேர்வு 22, 10ஆம் வகுப்பில் இருக்கக்கூடிய இயல் 3 மற்றும் 4 வந்து தேர்வு. ஓகேங்களா? வாங்க பார்க்கலாம். தொகைநிலை தொடர்கள் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 9 வகைப்படும். தொகைநிலை தொடர் 6 வகைப்படும். மலைப்படுகடாம் பாட்டுடை தலைவன் யார்? ஆன்சர் நன்னன். பாண்டியன் நெடுஞ்செழியன் என்பவர் வந்து நெடுநல்வாடையுடைய பாட்டுடை தலைவன். நெடுநல்வாடை நெடுஞ்செழியன், நெடு நெடுன்னு வரும். ஈஸியாக என்ன பண்ணிக்கலாம், ஞாபகம் வச்சுக்கலாம். அசையி என்னும் சொல்லின் பொருள் என்ன? ஆன்சர் இலைப்பாரி. ஈன்றது முடியும், ஈன் முடியும். ஸோ வந்து நன்னனுடைய அந்த ஊர் மக்கள்கிட்ட வந்து நீங்கள் இளைப்பாரிட்டு பொறுமையாக போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு வழிப்போக்கன் வந்து சொல்கிறதாக வந்து அமைஞ்சிருக்கும். ஸோ அசையி அப்படின்னா இளைப்பாரி. ஓகேங்களா? ஒரு கூத்தர், அதாவது வந்து ஒரு புலவர் வந்து அங்கே போயிட்டு வந்தவர் சொல்கிற மாதிரி இருக்கும். நன்மொழி என்னும் சொல்லின் இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் பண்பு தொகை. அதாவது மொழி அப்படின்னாலே அது நல்லது தான். அதுலேயும் நன்மொழி அப்படின்னு அதோடைய பண்பையும் சேர்த்து சொல்லியிருக்கனால இது வந்து பண்பு தொகை. நன்மையான மொழின்னு வரும்போது மைவிகுதி வர்றதுனால இது பண்பு தொகைன்னு எடுத்துக்கலாம். அதிவீர ராமபாண்டியர் என்பவர் எழுதிய நூல் எது? ஆன்சர் காசிகாண்டம். சீவக சிந்தாமணி திருத்தக்க தேவர், மணிமேகலை யார்? உங்களுக்கான கேள்வி. ஆன்சரை கமெண்ட் பண்ணுங்கள். விவேக சிந்தாமணி அப்படின்றதுடைய பாடல் வந்து நமக்கு விருந்தோம்பல் அப்படின்ற பாடலை பற்றி நம்மளுக்கு கொடுத்துருப்பாங்க. ஓகேங்களா? ஸோ முகத்தோடு வந்து நம்ம உபசரிக்கணும், இல்லைன்னா வந்து கப்பிய பசியோடு கடும் பசி ஆகும் தானே, அந்த மாதிரி வந்து பாடல் வடிகளை கொடுத்துருப்பாங்க. வாழை இலை விருந்து விழாவை நடத்தி வரும் மினசோட்டா தமிழ் சங்கம் எங்கு உள்ளது? ஆன்சர் அமெரிக்காவில் உள்ளது. ஜெயங்கொண்டார் எழுதிய நூல் எது? ஆன்சர் கலிங்கத்து பரணி. கலிங்கர்களுக்கும் சோழர்களுக்கும் நடக்கிறதா எழுதியிருப்பார். கலிங்கர்கள் தோற்று ஓடுவதால் கலிங்கத்து பரணி என பெயர் வச்சிருப்பாங்க. புறநானூரில் 4 முதல் 40 அடி வரையறை, அகநானூறு 13 முதல் 31 அடி வரையறை. பெரிய புராணத்தை எழுதியவர் சேக்கிழார். இது 12ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டுள்ளது. பருவுக் குருவுக் இந்த மாதிரி வந்து வார்த்தைகள்லாம் இருக்கும். ஸோ வந்து இது இதோடைய இலக்கண குறிப்பு என்னன்னு கேட்டிருக்காங்க.
ஸோ ஆன்சர் பார்க்கலாம். ஆன்சர் செய்யுளிசை அளபடைகள். சொல்லிசை, செய்யுளிசை, இன்னிசை இது மூன்றுமே உயிரளபடையுடைய வகைகள். உயிரளபடை அப்போ மூன்று வகைப்படும். அளபடை ரெண்டு வகைப்படும். உயிரளபடை மற்றும் ஒற்றளபடை. உயிரளபடைக்கு கீழே தான் இந்த மூணுமே வரும். ஓகேங்களா? காசிகாண்டம் நூலின் ஆசிரியர் யார்? ஆன்சர் அதிவீரராம பாண்டியர். ஔவையார் வந்து மூதுரை, கொன்றை வேந்தன், அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா நல்வழி, ஆத்திச்சூடி இந்த நூல்கள்லாம் எழுதியிருப்பார். கம்பர் எழுதியது கம்பராமாயணம். கம்பருடைய நூற்றாண்டுன்னு பார்த்தோன்னா 12ஆம் நூற்றாண்டு. சேக்கிழாருடைய நூற்றாண்டு அப்படின்னு பார்த்தோன்னாலும் 12ஆம் நூற்றாண்டு. பெரிய புராணத்தை எழுதியவர். 12ஆம் திருமுறையாக வைக்கப்பட்டிருக்கு. கெளி இதனுடைய இலக்கண குறிப்பு தருக. ஆன்சர் சொல்லிசை அளபடை. ஈ அப்படின்னு முடிஞ்சாலே வந்து அது சொல்லிசை அளபடை. மருந்தே ஆயினும் விருந்தொடு உண் என்று கூறுவது வந்து ஔவையாருடைய கூற்று. அது எந்த நூலில் கூறியிருக்காரு? ஆன்சர் கொன்றை வேந்தனில் வந்து இந்த அடிகளை சொல்லியிருப்பாரு. ஸ்டீஃபன் ஹாக்கிங் எதன் அடிப்படையில் பேரண்டம் உருவான சான்றுகளை விளக்கினார்? ஆன்சர் கணிதவியல் அடிப்படையில் விளக்கியிருப்பார். ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்ற விருதுகளில் பொருந்தாதது எது? ஆன்சர் இவற்றில் எதுவும் இல்லை. காரணம் இந்த மூன்று விருதுமே பொருந்தது தான். 14வது கேள்வி, எந்த வருடம் நடைபெற்ற பாரா ஒலிம்பிக் விளையாட்டுப் போட்டிகளின் தொடக்க விழா நாயகர் என்ற சிறப்பை ஸ்டீஃபன் ஹாக்கிங் பெற்றார்? ஆன்சர் 2012ஆம் ஆண்டு. 2004ஆம் ஆண்டு அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா ஈரோடு தமிழன்பன் அவர்கள் வந்து வணக்கம் வள்ளுவ அப்படின்றதுக்காக சாகித்ய அகாதமி விருது வழங்கிய ஆண்டு அப்படின்னு பார்க்கலாம். 2014 நோட்டா அப்படின்றத நம்ம நாட்டில் வந்து 14வது கண்ட்ரி, அதாவது வந்து நம்ம நாடு 14வது கண்ட்ரியை நோட்டா அப்படின்றத 2014 தான் இன்ட்ரடியூஸ் பண்ணுச்சு. ஸோ வந்து இதை ஒரு டைம் ரீகால் பண்ணுறதா வந்து நீங்கள் ஈஸியாக யூஸ் பண்ணிக்கலாம். 2002 ஒரு நிகழ்வு நடந்திருக்கும், என்னன்றதை கமெண்ட் பண்ணுங்கள். பால் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் ஐம்பால். ஆண்பால், பெண்பால், பலர்பால், பலவின்பால், ஒன்றன்பால். சாரி, ஒன்றன்பால், பலவின்பால். இடம் எத்தனை வகைப்படும்? ஆன்சர் 3. தன்மை, முன்னிலை, படர்க்கை. அவன், அவள், அவர், அது, அவை இது எந்த இடத்தில் வரும்? ஆன்சர் படர்க்கை இடத்தில் வரக்கூடியது. ஆ, இந்த ஈ இந்த வார்த்தைகளாக வரும்போது ஒவ்வொன்றையும் கெஸ் பண்ணிடலாம் ஈஸியாக. என் அம்மை வந்தாள் என்பது என்ன வலுவமைதி? ஆன்சர் துணை வலுவமைதி. அதாவது வலுவமைதி அப்படின்னா அதில் ஏதோ தவறு இருக்குது. வலு அப்படின்னா குற்றம், ஓகேங்களா? ஸோ ஏதோ ஒரு தவறு அங்கே இருக்குன்றது அர்த்தம். ஸோ இங்கே என்ன தவறு அப்படின்னா என் அம்மை வந்தாள் அப்படின்றது வந்து மாட்டை பார்த்து சொல்லுவாங்க, ஓகேங்களா? என்னோட அம்மா வந்துட்டா அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க, ஓகேங்களா? மாடுன்றது அக்ரிணை. ஆனால் நம்ம என்ன சொல்கிறோம், அம்மான்றது உயர்திணை. அப்போ அக்ரிணையை வந்து உயர்திணையாக மாற்றி இந்த இடத்துல சொல்லியிருக்காங்க இல்லையா? ஸோ அதனால தான் அது வந்து திணையை மாற்றி சொன்னனால திணை வலுவமைதி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. வளர்வானம் இலக்கண குறிப்பு தருக.
ஆன்சர் வினைத்தொகை. வளர்கின்ற வானம், வளரும் வானம், வளர்ந்த வானம் அப்படின்னு சொல்லிட்டு மூன்று இதையுமே பிரிக்க முடியும். ஸோ இது வந்து வினைத்தொகை. பெருமாள் திருமொழியில் எத்தனை பாடல்கள் உள்ளது? ஆன்சர் 105 பாடல்கள். மொத்தம் 20 கேள்விகள் நடந்திருக்கு. 20 கேள்விகளையும் வந்து கன்டினியூவாக அட்டன் பண்ணவங்களுக்கு ஆல் the best. மொத்தம் எத்தனை மதிப்பெண்கள் எடுத்தீங்க அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்கள். நிறைய டெஸ்ட் பேட்ச் வந்து நம்மளோட வீடியோஸில் வந்து போயிட்டுருக்கு, நம்மளோட யூடியூப் சேனலில் வந்து போயிட்டுருக்கு. ஓகேங்களா? டெஸ்ட் பேட்சில் ஜாயின் பண்ணும். இல்லை ஃபுல் கோர்ஸ் இப்போ குரூப் 4 ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க, நெக்ஸ்ட் வரக்கூடியது குரூப் 2க்கு ப்ரிப்பேர் பண்ணிட்டு இருப்பீங்க. ஓகேங்களா? இல்லை மெட்ராஸ் ஹைகோர்ட்டுக்கே ப்ரிப்பேர் பண்ணுவீங்க, போலீஸ்க்கு ப்ரிப்பேர் பண்ணுவீங்க. இந்த மாதிரி எந்த எக்ஸாம்ஸ்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணாலும் ஃபுல் கோர்ஸ் வந்து நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஓகேங்களா? ஸ்டார்டிங் டு எண்டிங் வரைக்கும் ஃபுல் போர்ஷன் முடிக்கிற மாதிரி நம்மள்ட்ட கோர்சஸ் அவைலபிளாக இருக்குது. வேணும் அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? Thank you.